இந்த வீடியோவில் கடந்த 4 மாதங்களுக்கு முன்னாடி நான் செஞ்சிருந்த முதலீடுலேருந்து எனக்கு 40% வரைக்கும் ரிட்டர்ன் வந்திருக்கு. அது என்ன முதலீடு, அதுக்கப்புறம் நம்ம பாரத பிரதமர் இண்டிபெண்டன்ஸ் டேவில் ஆற்றிய உரையில் ஷேர் மார்க்கெட்டுக்கு ஒரு பாசிட்டிவான நியூஸ் வந்திருக்கு, அது என்ன, Trump மற்றும் putin அவர்களோட மீட்டிங்கில் ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட் தெரியுது, இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். நான் AMFI registered mutual fund distributor and IRDAIயோட certified insurance advisor. இப்போ நம்ம முதல்ல பார்க்கக்கூடியது எனக்கு அதிகபட்ச ரிட்டர்ன் கொடுத்த 40% வரைக்கும் ரிட்டர்ன் கொடுத்துருக்கிற மிரையாசட்டோட MAFANG அப்படிங்கிற ETF பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ETF இந்த இடத்துல, அதாவது 100லேருந்து 114 அப்படிங்கிற ரேஞ்சில் தான் நான் கன்சிடர் பண்ணியிருந்தேன், அதாவது இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். அங்கேருந்து எனக்கு அரௌண்ட் 40% வரைக்கும் இப்போ ரிட்டர்னில் இருக்குது. இன்னும் நான் இதை க்ளோஸ் பண்ணலை. நான் இன்வெஸ்ட் பண்ண அதே சமயத்தில் நம்மளோட சேனலில் அமெரிக்க பங்குகளில் முதலீடுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த MAFANG ETF வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2021 தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஏறக்குறைய ஒரு 5 வருஷமே இன்னும் கம்ப்ளீட் ஆகலை, 4 இயர் தான் ஆகுது. ஸோ அது ஆரம்பித்த காலத்தில் ஒரு லாங் டவுன் ட்ரெண்ட் இருந்திருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 50% வரைக்கும் ஒரு கரெக்ஷன். அந்த ETF ஆரம்பித்த ஃபஸ்ட்டு ஒரு 1 இயர் பார்த்தீங்கன்னா ஒரு டவுன் ட்ரெண்டு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு புல் ரன் கொடுத்துட்டு திரும்ப அகைன் இப்போ 2025 தான் ஒரு 30% வரைக்கும் ஃபால் வந்துருது. இங்கே நான் ரெட் கலரில் சேஞ்ச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். டவுன் ட்ரெண்ட் எல்லாமே அந்த கலர் சேஞ்ச் பண்ணிட்டேன். ரெட் கலர் இருக்கிறதெல்லாம் டவுன் ட்ரெண்டு, க்ரீனில் இருக்கிறது அப் ட்ரெண்டு. அந்த ரெட் கலரில் ஃபஸ்ட்டு டவுன் ட்ரெண்ட் வந்துச்சு இல்லையா, அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 50% கரெக்ஷன் வந்துருக்கு இல்லையா, அங்கேருந்து அது எவ்வளோ ரைஸ் ஆனிச்சு திரும்ப அதுக்கப்புறம் ஒரு புல் ரனில் அரௌண்ட் 300%க்கு மேலே ரிட்டர்ன் கொடுத்துருந்தது. இங்கே பாருங்களேன், 325, அரௌண்ட் 300% வரைக்கும் ரிட்டர்ன் கொடுத்துருந்துச்சு. அந்த டவுன் ட்ரெண்டுக்கு அப்புறம் வித்தின் ஒரு 2.5 இயரில் 300% வரைக்கும் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ அந்த ரிட்டர்னுக்கு அப்புறம் தான் இப்போ ஒரு 30% ஃபால் இங்கே வந்துருந்துச்சு. இந்த ஃபாலில் தான் நான் முதலீடு பண்ணியிருந்தேன். அங்கேருந்து எனக்கு 40% வரைக்கும் இப்போ ரிட்டர்னில் இருக்குது. இந்த MAFANG ETFல டெக்னிக்கலாக உங்களுக்கு அனலைஸ் பண்ண தெரியலனாலும் ஜஸ்ட் அதனோட ரிட்டர்னை வச்சும் ஈஸியாக இன்வெஸ்ட் பண்ணலாம். 2021லேருந்து 25 வரைக்கும் இதில் 2022 மட்டும்தான் 33% ஃபால் ஆயிருக்கு. நீங்கள் சார்ட்டில் செக் பண்ணாலும் இங்கே 50% ஃபால் ஆயிருக்கா. ஸோ அது 1 இயரில் 33% லோவில் காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது 2025 அகைன் 30% கரெக்ஷன் ஆயிருக்கு. ஆனால் இப்போ ஓவரால் பார்த்தீங்கன்னா 2025 இப்போ 8% ப்ராஃபிட்டில் தான் இருக்குது. ஆனால் எப்படி 30% ஃபாலாக இருந்தது, ஆனால் எப்படி 8% ப்ராஃபிட்டில் இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ 2022 செக் பண்ணுங்களேன். இதில் 4 குவார்டர் இருக்குது. 4 குவார்ட்டர்லையுமே இது வந்து மைனஸில் தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதனால தான் ஓவரால் இயரே 33% லாஸில் இருந்திருக்கு. அதுவே 2023 அந்த 24 ஒரே குவார்ட்டர் மட்டும் தான் மைனஸில் இருந்திருப்பாங்க. அகைன் இருக்கிற மீதி எல்லாம் 3 குவார்ட்டர்லையுமே ப்ளஸில் தான் இருந்திருக்கும். ஸோ அதனால தான் அந்த இயர் எல்லாமே ப்ளஸில் காமிக்குது. இப்போ 2025 பாருங்களேன், ஃபஸ்ட் குவார்ட்டரில் மட்டும்தான் 12% மைனஸ். அகைன் அடுத்தடுத்த குவார்ட்டர்லாம் மார்க்கெட் வந்து ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. அதனால் ஓவரால் நமக்கு இப்போ 8% ப்ளஸில் இருக்குது. ஸோ மார்க்கெட் இந்த 30% கரெக்ஷன் ஆனதை இந்த இயர்லேயே, அதாவது 4 மந்த்லேயே ரெக்கவரி ஆகி ப்ளஸுக்கே வந்துட்டதுனால இப்போ ஓவரால் ப்ளஸில் தான் இருக்கும். இந்த ETFோட முதலீடுகள்லாம் நாஸ்டாக் 100ல் இருக்கக்கூடிய டாப் 10 கம்பெனி, அதாவது Nvidia, Microsoft, Facebook, Alpha, அப்புறம் அமேசான், நெட்ஃப்ளிக்ஸ், ஆப்பிள் இந்த மாதிரி டாப் 10 கம்பெனிஸில் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த 10 கம்பெனியில் மட்டும் இவங்க இன்வெஸ்ட் பண்ணுறதுனால இதனோட ரிஸ்க் ரிவார்டுங்கிறது ரொம்ப ஹையாகவே இருக்கும். அதனால தான் நமக்கு ரிவார்டுங்கிறது குயிக்கான டைமில் 40% வரைக்கும் ரிட்டர்ன் கிடச்சிருக்கு. இப்போ இதுக்கப்புறம் இந்த ஃபண்ட் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம நாஸ்டாக் இண்டெக்ஸோட சார்ட் எடுத்து பார்த்தாலே போதும், அதை பேஸ் பண்ணி தான் இதனோட இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது. இருந்தாலும் ரெண்டு சார்ட்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால் நான் இதிலே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணி புது உச்சத்தில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் எதனா ஒரு கரெக்ஷன்ஸ் வந்தாலுமே அதை இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கலாம். எதுக்குமே உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது 20% ப்ராஃபிட் கொடுத்த மோத்திலால் ஓஸ்வால் நாஸ்டாக் 100 அப்படிங்கிற ETF தான். இந்த ETFல இந்த 160 170ங்கிற இடத்துல நம்ம பேசியிருந்தோம். இங்கே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கலான்னு இந்த இடத்துல தான் நான் முதலீடு பண்ணியிருந்தேன். ஸோ இந்த டீட்டெயிலையுமே நான் அந்த வீடியோவில் பேசியிருக்கேன். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கீழே இருக்குது, அதை செக் பண்ணி பாருங்கள். இந்த ETF பொறுத்த வரைக்கும் நான் முதலீடு பண்ண இடத்துல இருந்து இப்போ 20% ப்ராஃபிட்டில் இருக்குது. இந்த ப்ராஃபிட்டுமே நான் இன்னும் கட் பண்ணல, ரன்னிங்கில் தான் இருக்குது. இந்த ETF வந்துட்டு மோத்திலால் ஓஸ்வால் நாஸ்டாக் 100ங்கிற ஃபண்ட் ஆஃப் ஃபண்டோட மியூச்சுவல் ஃபண்டை பேஸ் பண்ணி தான் இந்த ETF வந்து ரன் ஆகும். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா 2019லேருந்து 2025 வரைக்கும் இந்த ஃபண்டோட இயர்லி லிஸ்ட் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 2022ல் தான் 27% ரிட்டர்ன் மைனஸில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2025ல் இப்போ தான் 4% மைனஸில் காட்டுது. ஆனால் நம்ம ஒரு 30% மைனஸில் இருக்கும்போதே இன்வெஸ்ட் பண்ணிட்டோம் 4 மந்த் பிஃபோராகவே. அதனால் நம்ம இப்போ 20% ப்ராஃபிட்டில் தான் இருக்கிறோம். பெருசாக இப்போ 2022க்கு அப்புறம் ஆப்பர்ச்சுனிட்டி எதுவுமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா 2025ல் நம்ம இன்வெஸ்ட் பண்ண டைமில் தான் அது ஒரு கரெக்ஷன் கொடுத்துருந்தது 2 வருஷத்துக்கு அப்புறம். ஸோ அதனால தான் இந்த இடத்துல ஒரு இண்டெக்ஸே ஒரு 20 to 30% fall ஆகுதுனாலே அப்போ அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் நம்ம பார்க்கணும். பர்டிகுலர் ஸ்டாக்ஸ் வேணால் ஃபண்டமெண்டலாக நிறைய விஷயங்கள் நம்ம செக் பண்ணுற மாதிரி இருக்கும். பிஇ ரேஷியோ பார்க்கணும், புக் வேல்யூ பார்க்கணும், இந்த மாதிரிலாம் பார்க்கணும். ஆனால் ஒரு இண்டெக்ஸே ஃபால் ஆகுது, ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஃபால் ஆகுது அப்படின்னா நம்ம அந்த இடத்துல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் பார்க்கணும். அதை தான் நம்ம பேசியிருந்தோம். அந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணால் ஒரு நல்ல க்ரோத் இருக்குன்னு. அதே மாதிரி தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ண இடத்துல இருந்து 20% ப்ராஃபிட்டும் இப்போ கொடுத்துருக்கு. இப்போ நான் என்னோட ப்ராஃபிட்ஸை உங்களுக்கு காட்டுறேன். பட் இது என்னோட ஒரிஜினல் போர்ட்ஃபோலியோ கிடையாது. உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்காக உருவாக்கின ஒரு டம்மி போர்ட்ஃபோலியோ தான். அதில் பண்ண ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் தான் இப்போ நான் காட்டிகிட்டு இருக்கேன். ஏன்னா என்னோட ஒரிஜினல் இன்வெஸ்ட்மெண்ட் காட்டினா அதில் இருக்க இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து அப்படியே நீங்களும் டிட்டோவாக இன்வெஸ்ட் பண்ணிடுவீங்க, இல்லை தப்பான டிசிஷன் எடுக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை எப்போதுமே டிஸ்கஸ் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்ததாக நம்மளோட பாரத பிரதமர் இண்டிபெண்டன்ஸ் டேவில் ஆற்றிய உரையில் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியை பற்றி ஒரு நியூஸ் கொடுத்துருக்காரு. கம்மிங் தீபாவளிக்கு மக்களுக்கு ஒரு சூப்பரான பரிசு இருக்குன்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. அப்படின்னா வர தீபாவளிக்கு ஜிஎஸ்டியில் ஏதோ ஒரு பர்சன்டேஜ் குறைச்சி சொல்ல போகிறாங்க. அது எவ்வளோ பர்சன்டேஜ் எவ்வளோ குறைக்க போகிறாங்கிறது அப்போ தான் தெரியும். இந்த நியூஸ் பங்குச்சந்தைக்கு ரொம்ப பாசிட்டிவான நியூஸ்னே சொல்லலாம். ஆனால் இந்த நியூஸை மட்டுமே வச்சுட்டு பங்குச்சந்தைகள் பெரிய அளவில் மேலே போயிடும் அப்படின்னு சொல்ல முடியாது. இன்னும் சில நியூஸஸும் பாசிட்டிவாக வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் பங்குச்சந்தைகள் பெருமளவு ஏறுறதுக்கு வாய்ப்பாக அமையும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதே ஆகஸ்ட் 15th Trump மற்றும் புதின் அவர்கள் அலாஸ்காவில் 2 மணி நேரத்துக்கும் மேலே பேசியிருக்காங்க. இந்த மீட்டிங்கோட அறிக்கையில் முடிவாக ரஷ்யா உக்ரைனோட போருக்கு இன்னும் எந்த ஒரு டிசிஷனும் எடுக்கல. ஆனால் ஒரு நல்ல முன்னேற்றம் வந்திருக்கு அப்படிங்கிற நியூஸ் வந்திருக்கு. கூடிய விரைவில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ட்ரம்பை மீட் பண்ணி பேசுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ இந்த நியூஸ் எல்லாமே ஸ்லைட்லி பாசிட்டிவாக பார்க்கப்படுது. எந்த ஒரு முடிவும் எட்டப்படலைனாலும் நல்ல முன்னேற்றம் இருக்குன்னு அவங்க சொன்னதே மார்க்கெட்டுக்கு ஒரு சென்டிமெண்ட்டான பாசிட்டிவ் நியூஸ். கூடிய விரைவில் இந்தியா மற்றும் அமெரிக்காவோட டாரிஃப் பற்றின ஒரு பேச்சுவார்த்தைக்கும் போகிறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ இந்த நியூஸ் எல்லாமே மார்க்கெட்டுக்கு ஸ்லைட்லி பாசிட்டிவாக பார்க்கப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் திங்கட்கிழமை ஒரு பாசிட்டிவில் ஓப்பன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நிஃப்டியோட சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா என்னதான் நியூஸஸ் இருந்தாலுமே 24,000 or 23,800 தான் ஸ்ட்ராங் சப்போர்ட்டு. ஏதாவது ஒரு ஃபால் வந்தாலுமே மார்க்கெட் அந்த ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டி இருக்கிறதா நான் நம்புகிறேன். இப்போ எந்த செக்டர்ஸில் முதலீடுகளை அதிகப்படுத்தலாம், முதலீட்டு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்கிறத பற்றி லாஸ்ட் வீக்கே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், சர்ச் பண்ணி பாருங்கள். பங்குச்சந்தை பொறுத்த வரைக்கும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வந்துட்டு தான் இருக்கும். பட் நம்ம கரெக்டாக அதை யூஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும். நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபைனான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக டிஸ்கஸ் பண்ணுங்கள். நான் AMFI register mutual fund distributor, அதாவது association of mutual fund in இந்தியாவில் பதிவு பெற்ற மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் மற்றும் IRDAயோட சர்டிஃபைடு இன்சூரன்ஸ் அட்வைசர். உங்கள் லைஃப்பில் ஃபினான்ஷியல் கோல்ஸை ஈஸியாக அச்சீவ் பண்ணுறதுக்கான ஃபினான்ஷியல் பிளான் பண்ணணுமா? அப்போது கட்டாயமாக நீங்கள் டிஸ்பிளேல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணுங்கள் அல்லது டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள். நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.